கச்ச வருது கட்டு 18ஆம் படி பெரிய கருப்பு கரும் கச்சம் சுங்கமிட்டு
கச்ச வரைஞ்சு கட்டி
டேய், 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 டேய்.
கச்சை வரைஞ்சு கட்டி 18ஆம் அடி கருப்பு உனக்கு கருங்கச்சே சுங்க விட்டி
டேய். எட்டு இடையிலிட்டு, எட்டு இடையிலிட்டு கருப்பு இடையிலே சுங்கமிட்டு
உனக்கு ஈட்டி இடையில் இட்டி ஈட்டி இடையிலிட்டாய் கருப்பா இடவழகு தோளிலிட்டா.
டேய், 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 டேய். ஆட்டுக்கு தண்ணி போட்டா, ஆட்டுக்கு தண்ணி போட்டா கருப்பனுக்கு அலங்குதரம் விச்சருவா.
ஆட்டுக்கு தண்ணி போட்டா, ஆட்டுக்கு தண்ணி போட்ட கருப்பா உனக்கு அலறுதடா வீச்சருவா.
டேய், டேய், டேய். குட்டிக்கு தண்ணி போட்டா, குட்டிக்கு தண்ணி போட்டா கருப்பு குலுங்குதடங்கா வீச்சருவா.
ஆடா குட்டிக்கு தண்ணி போட்ட
ஏய்.
நீ குட்டிக்கு தண்ணி போட்ட குலுங்குதடா உன் வீச்சருவா.
கச்ச நல்லா வரிஞ்சு கட்டி கருப்பு வரிஞ்சு கட்டி கரும் கச்சவா சுங்கம் விட்டு கருப்பா சுங்கம் விட்டு வா.
கச்சனலே வரது கட்டி கருப்பு வரது கட்டி கருங்கச்சே சுங்க விட்டு கருப்பு சுங்க விட்டு
ஏ கச்ச நல்லா வரிஞ்சு கட்டி கரும் கச்சவா சுங்கம் விட்டு சுங்கம் விட்டு வா.
கச்சனலே வரது கட்டி கருங்கச்சே சுங்க விட்டு சுங்க விட்டு
ஆஹா. ஏய் நல்லவா இடமலையா கருப்பு இடமலையா இடையிலே சுங்கம் விட்டு கருப்பா சுங்கம் விட்டு வா.
குதிரை ஏறி கருப்பு குதிரை ஏறி வீச்சருவா கையில் கொண்டு கருப்பா கையில் கொண்டு
ஏய் அடுக்கு தண்ணி போட்டா கருப்பு தண்ணி போட்டா அலறுதடங்கா விச்சருவா கருப்பு விச்சருவா.
ஆட்டுக்கு தான் தண்ணி ஓட்ட அலறுதடா வீச்சருவா வீச்சருவா.
ஏய் குட்டிக்கு தாங்க தண்ணி போட்டா கருப்பு தண்ணி போட்டா குலுங்குதடா விச்சருவா கருப்பு விச்சருவா.
குட்டிக்கு தான் தண்ணி போட்ட கருப்பு தண்ணி போட்டு குலுங்குதடா வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
நெத்துக்கு மலையா, நெத்துக்கு மலையா சண்டாளனுக்கு நேரம் ஒரு முப்பூசையா.
உனக்கு நெத்திக்கு நிலமலையா, நெத்திக்கு நிலமலையா, கருப்பா உனக்கு நேர ஒரு முப்புசையா.
நேரத்துக்கு தான் அண்ணனுக்கு நிலமலையா நிலமலையா நேரம் ஒரு முப்பூசையா.
நிலமலையா நிலமலையா, நெத்திக்குத்தான் கருப்பா நிலமலையா, நேர ஒரு கருப்பா முப்புசையா. ஏ ஏ ஏ ஏ ஏ
எனக்கு அழகமலை அழகமலை குட்டி மேயும் குட்டி மேயும் கொல்லி மலவா.
ஏ ஏ ஏ
ஆஹா
மலே
நான் மட்டும் சென்றால் யாரது பெண்ணை பார்க்க முடியாது.
ஆமா ஆமா.
யாருமா பாய எடுத்துட்டு போறது? உட்காருமா, கொஞ்ச நேரம் சாமி அழைக்கணும். உட்கார் உட்கார். நான் பார்த்துட்டு சிரிச்சால் ஆகாது, உட்கார்.
ஏன்னா கருப்பசாமி வரும் பொழுது இப்ப ரெண்டு பேரும் ஆடுவாங்க. அதை இன்னைக்கு வந்து சின்ன கருப்பு, சாதாரணப்பட்ட கருப்பு இல்ல.
அது யாருமா தூங்குற பிள்ளைய தூக்கிட்டு போறது? தாய் ஊதா கலர் சுடிதாரு. இப்போ உட்காரியா? இப்ப என்ன சொல்ற நீ?
இல்ல உட்கார், கொஞ்ச நேரம் உட்காருமா, உட்கார் உட்கார் உட்கார்.
ஒரு 10 நிமிஷம் உட்காருங்க. தம்பி சின்ன கருப்பை எதிர்பார்க்க வேண்டும்.
ஏன்னா
சென்று யாரது பெண் என்று பார்க்க வேண்டும்.
கரகழிச்சு இந்த கரகத்தை செம்ப அவங்களுக்கே கொடுக்கப்படும்.
ஆமா, சாமியார் கூட பெண்களுக்கு இப்ப கரகத்தை எடுத்தாடி அவங்க கையில கொடுத்துருவோம். உட்காரு உட்காரு உட்காரு. அப்படியே தம்பி இங்க போட, அந்த பாயை போய் பிடிக்கிட்டு வாங்க. உட்கார.
நாடகம் முடியாம யாரும் போக கூடாது. இந்த நாடகம் பார்த்தா மோட்சம் கிடையாது. மகமாயி நாடகம் பார்த்தா
தம்பி எப்ப வருவானா? வருவான் என்று வருவான் என்று வருவான். தம்பி எப்போ வருவானோ வருவான் என்று வருவான்.
எப்ப வருவானோ எனது தம்பி, தம்பி எப்போ எப்போ அவன் எப்ப வருவானோ வருவானென்று தம்பி.
எப்போ தம்பி எப்போ வருவானோ வருவான் என்று எதிர்பார்த்திருக்கின்றேன் பெரிய கருப்பு, எதிர்பார்த்திருக்கின்றேன் பெரிய கருப்பு.
அவன் வருவான் வருவானா? அவன் வருவான் வருவானோ என்று சொல்லி ஆருயிரே
அவன் வருவானோ வருவானோ
எப்ப வருவானோ வருவான் என்று வருவான்.
அவன் எப்ப வருவானோ எனது தம்பி. அவன் வருவானோ வருவானோ என்று சொல்லி
அவன் வருவான் வருவானோ என்று சொல்லி என் பிறப்பே
வருவானோ வருவானோ என்று சொல்லி ஆருயிரே
ஆருயிரே என் பிறப்பே
என் பிறப்பே
அவன் வருவான் வருவானோ என்று சொல்லி
அவன் வருவானோ வருவானோ என்று சொல்லி
வல்லவன் எதிர்பார்த்து நிற்கின்றேனே, வல்லாமல் எதிர்பார்த்து நிற்கின்றேனே.
ஒரு நாளைக்கு கட்டபொம்மை நாடகம் போடணும். தொண்டையெல்லாம் பிடிச்ச நாளைக்கு படுக்கும்போது அறுக்கணும்.
தம்பி சின்ன கருப்பை எதிர்பார்க்க வேண்டும். தம்பி சின்ன கருப்பா ஓடிவா ஆடிவா கருப்பா.
அரே சின்ன கருப்பு கையில கை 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 சின்ன கருப்பு போற கை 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 சின்ன கருப்பு போற ஏகே பெரியசாமி
கிடாய கடிக்க போறாரு. கிடாய கிடாய அடிக்க வராரு.
கோடியா கோடி சரணமே
கோடி அண்ணா கோடி சரணங்கள் செய்தனா நான் செய்தனா
செய்தனா
நான் கோடி சரணங்கள் செய்தனா கொற்றவன் நான் தான் கருப்பசாமி கொற்றவன் நாடுவே கருப்பசாமி.
தம்பி கோடி சரணமே. அழகு கோடி சரணங்கள் செய்ததினால் ஆருயிரே. தம்பி கோடி சரணமும் செய்ததினால் கோடாண்டு காலமாய் வாழ்வாயாடா தம்பி, கோடாண்டு காலமாய் வாழ்வாயாடா.
அன்ன பாதே அழகு பாதே அண்ணா பாத சரணங்கள் செய்தேன் என்ன, பாத சரணங்கள் செய்தேன் என்ன பாங்குடன நானும் தம்பி கருப்பு
பாதசரணமே. அழகு பாதம்
அண்ணா
சரணங்கள் செய்ததினால் ஆருயிரே. பல்லாண்டு காலமாய் வாழ்வையாடா தம்பி, பல்லாண்டு காலமாய் வாழ்வையாடா.
கோடி சரணங்கள் செய்தேன் அண்ணா கொற்றவன் அண்ணா கருப்பசாமி.
தம்பி கோடி சரணம் செய்ததினால் கோடாண்டு காலமாய் வாழ்வையாடா.
அண்ணா பாத சரணங்கள் செய்தேன் பாங்குடன் கருப்பசாமி.
தம்பி பாதம் சரணங்கள் செய்ததினால் பல்லாண்டு காலமாய் வாழ்வையாடா.
அண்ணா சரணம் சரணம் அண்ணா,
பல்லாண்டு பல்லாண்டு காலமாய் வாழ்ந்திருப்பாய் தம்பி சின்ன கருப்பா.
சரணம் சரணம் அண்ணா.
பல்ல
உங்களை எதற்காக வரவழைத்தேன் தெரியுமா?
எதற்காக
நான் கொல்லிமலையிலே எல்லைக்காவலை முடித்து அகிர்ந்த நித்திரை கலக்கத்தில் இருக்கும் பொழுது ஏதோ ஒரு தெய்வ சக்தியாகப்பட்ட பெண் கையிலே சூலாயுதம் ஏந்தி நெத்தியிலே வட்டத்திலகமிட்டு கண்ணிலே அனல் பறக்க, அடே சின்ன கருப்பா ஆபத்து, உனது கொல்லிமலை எல்லை விட்டு புறப்பட்டு கேது கொத்தாடிகுளம் கோபுர கத்தாழைவனம் வந்து சேர வேண்டும் என்று ஒரு தெய்வத்தாய் உத்தரவு கொடுத்திருக்கின்றார்.
அப்படியா?
அவள் யார் என்று தெரியவில்லை. அவருடைய திருமுகத்தை தரிசிக்க வேண்டும் என்றால், என் எல்லை விட்டு புறப்பட்டு செல்ல வேண்டும் என்றால் உங்களுடைய உத்தரவுக்காக நான் காத்துக் கொண்டிருக்கின்றேன் அண்ணா.
படிகட்டும் வேண்டுமென்றா புறப்பட செல்வோம். யார் அதை பெண்ணிடம் பார்க்க வேண்டும்?
அண்ணா நாம் இருவரும் சேர்ந்து நமது எல்லை விட்டு புறப்பட்டு சென்றால் நமது வளையர்குல வழக்கப்படி காட்டை கலைத்து வேட்டையாடி கொண்டுதானே செல்வது வழக்கம்.
சென்றால் எப்படி
அதனால் வேட்டை மார்க்கமாகவே கூத்தாடிகளும் கோபுரகத்தாலிவனம் புறப்படுவோம்.
அப்படி புறப்பட்டு செல்வோம்.
புறப்படுங்கள், போகலாம்.
வேட்டைகள் ஆட வேண்டும் என்றால் வேட்டைக்கு தேவையான ஆயுதங்கள் எடுத்துச் செல்ல வேண்டும்.
வில்லம்பு கொண்டு வாடா அண்ணா அண்ணா, நம்ம வேட்டைக்கு போவோமேடா அண்ணா அண்ணா.
வில்லன்பு கொண்டு வாரேன் எந்த நன்னா, நாம வேட்டைக்கு செல்வோமாடா எந்த நன்னா.
ஆடா ஈட்டி வளைதடிகே வளைதடிகே நீதா எடுத்து வருவாயேடா அண்ணா அண்ணா.
வில்லன்பு தானே எந்த நன்னா, நான் தான் வேகமாக ஓடி வாரேன் எந்த நன்னா.
மணி கொண்டாட்டி உட்காரு, மணி கொண்டாட்டி, மணி கொண்டாட்டி உட்காரு உட்காரு உட்காரு. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஆஹா ஏ ஆஹா ஏ ஆஹா ஏ ஆஹா ஏ ஆஹா ஏ
காட்டை களைச்சு விடு களைச்சு விடு, நம்ம கருநாய முன்னெடுப்பு முன்னெடுப்பு.
காட்ட கலை போமல்லா கலை போமல்லா, நாம கருணாயை ஓட்ட வேணும் எந்த நன்னா.
அண்ணா செடிய களைச்சு வீடு அண்ணா அண்ணா, நம்ம சென்னாயே முன்னெடுப்பு அண்ணா அண்ணா.
ஏ ஏ ஏ ஏ சுத்தமானே செய்து போயே விச்சு போயே.
காட்டை களைத்து கருநாயை முன்னவிட்டு, செடியை களைத்து சென்னாயை முன்னவிட்டு எப்படி வேட்டையாட வேண்டும் தெரியுமா?
எப்படி?
சிட்டுக்கு கண்ணி வைப்போ கண்ணி வைப்போ அண்ணா, செடியோர ஒண்டி இருப்போ அண்ணா அண்ணா.
செட்டுக்கு கண்ணி வைப்போம் கண்ணி வைப்போம், நாம செடியோர ஒண்டிருப்போம் எந்த நன்னா.
அண்ணா காடைக்கு கண்ணி வைப்போ அண்ணா அண்ணா, நம்ம கரையோர ஒண்டி இருப்போ அண்ணா அண்ணா.
ஏ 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
எந்த கண்ணி அண்ணா அண்ணா, இப்ப இடையூறு ஆகுதடா அண்ணா அண்ணா.
என்னையா சொல்ற? வச்சாலுமே அண்ணா அண்ணா, இடையூறு ஆகுதண்ணா அண்ணா அண்ணா.
பச்சை கண்ணி தப்புதடா அண்ணா அண்ணா, வழி மாறி போகுதடா அண்ணா அண்ணா.
பச்சை கண்ணி வச்சாலுமே அண்ணா அண்ணா, வழி மாறி போகுதண்ணா. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ
வச்ச கண்ணி தப்புதடா அண்ணா, வழி மாறி போகுதடா.
வச்ச கண்ணி தப்புதடா அண்ணா, போகுதண்ணா.
வழி மாறி
கருப்பசாமி வேட்டையாட வந்து வெறுங்கையோடு திரும்பலாமா? அதோ பார், மூன்று கால் பிடரியிட முன்னாங்கால் பாய்ச்சலிலே ஒரு வெள்ளை முயலாகப்பட்டது தாவி தாவி சென்று கொடுக்கிறது.
உண்மைதான்.
அந்த வெள்ளை முயலை கேட்டு வாச்ச வேண்டும். கருப்பனுக்கு காணிக்கையாக அந்த வெள்ளை முயலை தொட்டெடுக்க வேண்டும். முயல் வேட்டை ஆடலாமா?
புறப்படு செல்வோம். புறப்படு.
முயல் வேட்டை ஆட வேணும் என்று
ஆடா முயல் வேட்டை ஆட வேண்டும் என்று.
இந்த காராள கருப்பசாமி போகும்போது
கருப்பசாமி செல்வமாடா.
வெள்ள குதிரை மேலே ஏறி,
குதிரை மேலே ஏறி,
வெள்ள குதிரை மேலே ஏறி இந்த வேளாள கருப்பசாமி போகும்போது
ஆடா வெள்ளை ஆடா வெள்ளை குதிரை மேலே ஏறி.
அண்ணா, இது என்ன ஆச்சரியமாக இருக்கிறது ஈச்ச முதற்குள் மறைந்திருந்த வெள்ளமுயலுக்கு நமது கரத்தால் ஈட்டி பாய்ச்சினோம்.
ராஜாப்பா.
உண்மை
நாம் பாய்ச்சிய ஈட்டி ஈச்ச முதற்குள் மறைவாக இருந்த ஒரு கல் சிலையின் மீது பட்டுவிட்டது.
உண்மைதான்.
கல் சிலையில் ஈட்டி பாய்ந்த காரணத்தினால் அந்த கல் சிலையின் ரத்தம் பிரிட்டடித்துக் கொண்டிருக்கிறது.
காரணத்தினால்.